இன்றைய தினம் மண்டைதீவு சந்தியில் இருக்கக்கூடிய காணி ஒன்றை சுவீகரிப்பதற்கான முயற்சி ஒன்று தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மண்டைதீவு சந்தியிலே திரு கேதீஸ்வரன் ஞானேஸ்வரன் என்பவருக்கு சொந்தமான காணி, நாலு பரப்பு காணியை கடற்படையினருடைய வெளி சுமண படைப்பிரிவின் பாதுகாப்பு வலயம் அமைப்பதற்காக என்ற பெயரிலே சுவீகரிப்பதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த சுவீகரிப்பு நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை தடுத்து நிறுத்துகின்ற முயற்சியில் இன்று அது அந்த அவர்களுடைய அந்த அளக்கின்ற நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் தொடர்ந்தும் இந்த மக்களுடைய இந்த காணிகளை பறிக்கின்ற செயல்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த செயல்பாடுகளை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். மிகவும் பெருமதி மிக்க மிகவும் வளமான இந்த நிலத்தை அவர்கள் தங்களுடைய இராணுவ ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதப்படைகளுடைய ஆகிய ஆக்கிரமிப்பு தளங்களை அமைப்பதற்காக சுவீகரிப்பது மட்டுமில்லை, அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தமிழர்களிடமிருந்து இந்த காணிகளை பறிப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். இந்த காணியில் 1984ஆம் ஆண்டு ஞானேஸ்வரன் அவர்களுடைய தந்தையாருடைய தாயார், அதாவது அப்பம்மா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ஸ்ரீலங்கா வான்படையினருடைய ஹெலிகாப்டர் தாக்குதலிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த வீட்டிலே, இங்கிருந்த இந்த வளவிலே இருந்த வீட்டிலே தான் அவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த இராணுவ நடவடிக்கை நேரம் இங்கிருந்து பல மக்கள் இடம்பெயர முற்பட்ட பொழுது கூட அவர் தன்னுடைய சொந்த காணியை விட்டு வெளியேற மாட்டேன் என்று உறுதியாக அந்த மண்ணில் அந்த வீட்டிலே வாழ வேண்டும் என்று இருந்த நிலைமையிலே தான் அவர் உயிரிழக்க வேண்டியிருந்தது. இவ்வாறு அவர்கள் எவ்வளவோ தியாகங்களை செய்து இந்த மண்ணை, இந்த நிலத்தை பாதுகாப்பதற்கு அவர்கள் முயன்று கொண்டிருக்கின்ற நேரத்திலே இவ்வளவு அழிவுகளுக்கு பிற்பாடு அரசாங்கம் இந்த காணிகளை சுவீகரிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த காணி உரிமையாளரான கேதீஸ்வரன் ஞானேஸ்வரனிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த சுவீகரிப்பு முயற்சியை எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம்.